ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். பரிகாரங்கள் உண்டா இல்லையா? உண்டென்றால் எவ்வாறு, இல்லை என்றால் ஏன் என்ற கேள்விக்கு விடையை தேடும் முயற்சியில் இது மூன்றாவது பதிவு. இது நில ராசியான ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்று ராசியில் ஒரு கிரகம் இருந்து அதனுடைய தசாபுத்தி நடக்கும் காலம் நமக்கு பாதகமாகவோ நெருக்கடியை தருவதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணும் என்ற ஐயம் இருந்தாலோ அல்லது நெருக்கடியில் இருந்தாலோ சிரமங்களில் இருந்தாலோ பரிகாரம் எப்படி செய்யலாம், எப்படி செய்தால் அந்த பரிகாரம் நமக்கு உதவிகரமாக இருக்கும் என்பது சார்ந்த தகவலே இந்த பதிவு. இந்த நிலராசியில் இருக்கும் ஒரு கிரகம் தசாபுத்தியை நடத்தும் பொழுது இந்த நிலராசியில் ஒன்று எச்சரிக்கையாக கவனிக்க வேண்டியது, செவ்வாயினுடைய நட்சத்திரம் கடைசி ரெண்டு மாதங்களாக இருக்கிறது. அதாவது மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு, சித்திரை ஒன்று இரண்டு, அவிட்டம் ஒன்று இரண்டு. இந்த நிலராசியில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய கடைசி ரெண்டு மாதங்களில் ஒரு திசை ஒரு கிரகம் தசாபுத்தியை நடத்தும் பட்சத்தில் பரிகாரம் என்று எதை செய்தாலும் அந்த பரிகாரம் நமக்கு உதவிகரம் இல்லாமல் போகிறது, அல்லது அந்த பரிகாரம் நம்மை தொல்லை கொடுக்கிறது. ஏன் இறுதி பயணத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி விடுகிறது. அதாவது இறப்பை அடையாளம் காட்ட எத்தனைக்கிறது என்பது நடைமுறை அனுபவம். ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக அந்த ஜோதிடரிடம் அந்த வாடிக்கையாளர் ஜாதகம் பார்க்கிறார். முப்பத்தி ஐந்து வருடங்களாக அவர் சொன்ன அத்தனை பரிகாரங்கள் பரிகாரங்களும் உதவிகரமாக இருந்தது. அவருடைய அறுபதாவது வயதில் பரிகாரத்தை சொல்லுகிறார். பரிகாரத்தை செய்துவிட்டு அந்த வாடிக்கையாளர் வசதியிலும் பொருளாதாரத்திலும் சற்று மேம்பட்டவர்.
பரிகாரத்தை செய்துவிட்டு பரிகார ஸ்தலத்தில் ஆலயத்திலிருந்து வெளியே வரும் பொழுது அடுத்த பத்து இருபது கிலோமீட்டரில் கார் பயணத்தில் வரும் பொழுது எதிரே வந்த ஒரு வாகனத்தின் மீது மோதி அந்த தளத்திலேயே உயரவிட்டார். அந்த ஜோதிடர் நம்முடைய நண்பர், என்னுடைய வயது இருக்கும், என்னை விட ஒரு ஓரிரு வயது கூட இருக்கும். அப்போது அவர் சொல்லியது என்னவென்றால், எல்லாம் சரி, கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வருடங்களாக அவருக்கு சொன்ன பரிகாரங்கள் அனைத்தும் நன்மையை செய்தது. ஏன் இந்த பரிகாரம் அவருக்கு பாதகத்தை தந்தது? நாம் எங்கோ தவறினோம், எங்கே கோட்டை விட்டோம் என்று புலம்பி தள்ளினார். புலம்பி தள்ளும் பொழுது ஓரிரு நாட்கள் பொறுங்களண்ணா, மறுபடி பார்ப்போம் என்று விடை தேடிய பொழுது அவர் குறித்து கொடுத்த அந்த பரிகாரத்தின் பாதக தசையை நடத்தக்கூடிய கிரகம் சனி என்ற கிரகம், அது அவிட்ட நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் இருந்ததால் அந்த பாதகம் நடந்தது என்பதை உணர முடிந்தது. ஆக நிலராசியில் கடைசி இரண்டு பாதத்தில் ஒரு கிரகம் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் எதுவாக இருந்தாலும் அதற்கு பரிகாரத்தை சொல்லாதீர்கள், அல்லது பரிகாரம் பாதிப்பை தந்து விடுகிறது. வேண்டுதலை சொல்லுங்கள். மனமுருகி ஒரு கோயிலில் போய் வேண்டச் சொல்லுங்கள், என்னுடைய நிலையினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கிறது, என்னை ஏதாவது ஒரு வகையில் காப்பாற்று என்று சொல்லுங்கள். அது கண்டிப்பாக இருக்கிற பாதிப்பை குறைக்கும், அல்லது அந்த கோவிலுக்கு செல்ல முடியாத ஒரு நிலையை உண்டு பண்ணும். சரி, ரிஷபராசியில் கிருத்திய நட்சத்திரத்திலும் ரோகிணி நட்சத்திரத்திலும் ஒரு கிரகம் இருக்கும் பட்சத்தில், அவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில், சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது சிவன் கோவிலிலும் ஆண் தெய்வத்தை தெய்வத்தின் கோயில்களிலும், சந்திரன் இருக்கும் பட்சத்தில் பெண் தெய்வத்தினுடைய கோயிலிலும், அதாவது சமதளமான விவசாய நிலத்திற்கு நடு மத்தியில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், அதாவது விவசாய நிலத்துக்கு சமீபத்தில் இருக்க இருக்கக்கூடிய ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்கள், அந்த கோவிலில் முழு மனதோடு நீராடிவிட்டு தெய்வத்தை தரிசனம் செய்துவிட்டு அன்னதானம் கொடுங்கள், நீர் தானம் கொடுங்கள், மோர் தானம் கொடுங்கள், தயிர் சாதம் கொடுங்கள்.
முதல் வீடு சுக்கிரனுடைய வீடு என்பதால் இனிப்புகளை தானம் செய்யுங்கள். இதற்கு இந்த பரிகாரங்களை செய்வதற்கு உங்களுக்கு அனுமதிக்கு கிரகம் அனுமதித்தால் கண்டிப்பாக அந்த பாதிப்பிலிருந்து வெளிவர முடியும். இரண்டாவது வீடு கன்னி வீடு. இந்த கன்னியில் தான் கல்வி இருக்கிறது. கல்வியை தானம் செய்யுங்கள், அதாவது உங்களுடைய வித்தையை தானம் செய்யுங்கள். படிக்கும் குழந்தைகளுக்கு உதவுங்கள். படிக்கும் குழந்தைகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். ஏழ்மையில் இருக்கும் குழந்தைகளுக்கு மனமுவந்து உதவி செய்யுங்கள். இது புதனுடைய வீடு. இந்த புதனுடைய வீட்டில் இருக்கும் கிரகம் சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை இரண்டு மூன்று பாதங்கள் அந்த வகையில் இருக்கும் பொழுது சங்கர நாராயணின் தரிசனத்தை பெறுங்கள், அல்லது சங்கர நாராயணன் பூஜை மந்திரத்தை வீட்டில் ஒலிக்க விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அபரிமிதமான மாற்றம் வரும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அன்னதானம், அதே சமயத்தில் மந்திர பாராயணம், அடுத்து கல்வி கற்கும் குழந்தைகளுக்கு உதவிகளை செய்யுங்கள். அந்த உதவி உங்களுக்கு பரிகாரமாக மாறி வேண்டும் என்ற அளவுக்கு உங்களுக்கு அது நன்மை பயக்கும் காலமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அடுத்து மகரம் நிலவீடு, அது வந்து ஒரு சுடுகாடு. இது இல்லாமல் ஒரு கோயிலினுடைய கடைசி பகுதி அடுத்து வரக்கூடிய சுடுகாடு என்று பார்க்கும் பொழுது அந்திம காரியத்துக்கு உதவுங்கள், அல்லது அனாதைகளுக்கு உதவி செய்யுங்கள், அல்லது முதியோர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். இப்படி நில வீட்டிலேயும் ரிஷபத்திற்கு ஒரு பலன், கன்னிக்கு ஒரு பலன், மகரத்திற்கு ஒரு பலன். இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் அந்த ராசிக்குரிய காரகத்துவத்தோடு தன்மையோடு கூடிய நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அந்த தேவைகளை உணர்ந்து பூர்த்தி செய்யும் பட்சத்தில் அந்த நிலராசியில் இருக்கும் கிரகம் சூரியனுடைய நட்சத்திரத்திலோ சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயோ இருக்கும் கிரகங்கள் தசாபுத்தியை நடத்தும் காலத்தில் இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யும் பொழுது அந்த கிரகத்தினுடைய பாதிப்பிலிருந்து நிச்சயமாக விட முடியும், விடுபட முடியும். அதில் மாற்று கருத்தில்லை. இதில் எண்ணற்ற ஜாதகங்களுக்கு சொல்லி அவர்கள் வாடிக்கையாளர்கள் நன்மை பெற்று சந்தோஷத்தை எனக்கு திருப்பி தந்திருக்கிறார்கள். அல்லது சிரிப்பை எத்தனையோ நண்பர்கள் பரிசாக தந்திருக்கிறார்கள். பணம், பொருளாதார, போக்குவரத்து அதெல்லாம் அடுத்தபட்சம். ஒரு கொடுமையான பாதிப்பிலிருந்து ஒரு பரிகாரத்தை சொல்லி அந்த பரிகாரத்தின் மூலம் நான் நன்மை பெற்றேன் என்று சொல்லும் பொழுது அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தியை நடத்தும் கிரகம் நமக்கு நேராக வந்து உதவி செய்ததை போல் நான் உணர்ந்து பெருமிதப்பட்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட தகவல்கள் எண்ணற்றது இருக்கிறது. அடுத்து நீல ராசியில் இருப்பவர்களுக்கு தானம், அன்னதானம், வித்தை தானம். அடுத்து அனாதைகளுக்கு அவர்களை அந்திம பயணத்துக்கு உதவி செய்தல், அதாவது அடக்கம் செய்யும் விதத்தில் அவர்களுக்கு உதவுவது பணமாகவோ பொருளாகவோ உழைப்பாகவோ செய்து பாருங்கள். உங்களுடைய மா வாழ்க்கையில் பெருத்த மாற்றம் ஏற்படும் ஏற்படும். அதில் எந்தவித சந்தேகத்துக்கும் இடமில்லை. சரி நண்பர்களே, அடுத்தது ஒரு பதிவில் சந்திப்போம். அடுத்து காற்று வீடும் அந்த காற்று வீட்டுக்கான பரிகாரத்தினுடைய தன்மையும் பரிகாரத்திற்கான சூட்சமும், சாரி சூட்சமம் என்ற வார்த்தை தவறு, இது சித்தர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இங்கு சூட்சமும் இல்லை. என்னுடைய பேராசிரியர் திரு ஜி கே சார் சொன்னதில் இருந்து சூட்சமும் இல்லை, சுந்தரலிங்கமும் இல்லை, இந்த கிரகம் இங்கு இருந்தால் இதை செய்யப் போகிறது என்று சொல்லியிருக்கிறார். பலமுறை சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நான் பின்ப பின்பற்றி வருகிறேன். ஆகையால் ஒவ்வொரு இந்த ஜாதகத்தை அல்லது இந்த காணொலியை பார்க்கும் ஒவ்வொரு நண்பர்களும் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. ஒரு ஜோதிடர்களினுடைய தன்மையை முழுமையாக உணர்ந்து அவரிடம் ஜோதிட பார்த்து கற்றுக்கொண்டுதான் அல்லது ஜோதிடை பார்த்து ஜோதிடத்தை பார்த்து தான் பரிகாரம் என்பது அவசியமில்லை. ஒரு முப்பது வயதை கடந்திருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையின் பயணத்தை பின்னோக்கி உற்று கவனித்தோ கவனித்தாரா கவனித்தால் போதுமானது. அவர்கள் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கோ ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கோ போயிட்டு வந்து அவர் ஏதாவது ஒரு விதத்தில் அவர் நிதானமான ஒரு திருப்தியை அனுபவித்திருப்பார். அந்த எண்ணங்களை மட்டும் திரும்ப கொண்டு வந்து விட்டால் அவர்களுக்கு இந்த தசாபுத்தி நடக்கிறது. இந்த காணொலியில் சொல்லியிருந்தார்கள், இது நில வீடு, இது நெருப்பு வீடு, இது காற்று வீடு, இது நீர் வீடு என்று உணர முடியும் பட்சத்தில் ஜோதிடனுடைய உதவி இல்லாமலேயே தங்களை தாங்களே பரிகாரத்தை செய்து அதிலிருந்து விலகி வெளிவர முடியும் என்பதில் சந்தேகத்துக்கு இடமில்லாத ஒரு விஷயம். சரி நண்பர்கள், அடுத்தது ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது.
தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.